எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் சேவை செய்பவர்களின் கவனத்திற்கு. பாருங்க, சேவை எதுவாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ்ன்னு பார்த்தாலும் சரி, ஆன்மீக சேவையானாலும் சரி, அது செய்யும் போது நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்தேன் நான். அதில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸாம்பிள் அவங்க கோட் பண்ணுறாங்க. அது வந்து நம்ம எந்த இடத்துலையும் எக்ஸிக்யூட் பண்ணோம்னா ரிசல்ட் நல்லா வரும். அது என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு நபர் வந்து ஒரு ஆஃபீஸர், ஆஃபீஸ் விஷயமா பல இடங்களுக்கு போவார் வருவார். அப்போ அவர் டிப்டாப்பாக இருக்கணும், கரெக்டாக. அவர் ஆக்சுவலாக தாடியெல்லாம் வளர்த்துருக்கிறாரு. அந்த தாடியை வந்து ட்ரிம் பண்ணியிருப்பார், பார்க்கறதுக்கு லட்சணமாக இருக்கும். இவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு குறிப்பிட்ட பார்பர் ஷாப்புக்கு போய் அவங்க ட்ரிம் பண்ணி தருவாங்க. அந்த ட்ரிம் பண்ணி தரதுக்கு 150 ரூபா சார்ஜ் பண்ணுறாரு. அது ஒரு நல்ல பெரிய கடைன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு போகிறார். இவர் என்ன பண்ணுவார்னா, கண்ணாடியில் பார்க்குறாங்கல்ல, பார்க்கும்போது தாடி வளர்கிற மாதிரி இருக்குது, ஷேப் அவுட் ஆன மாதிரி தெரிஞ்சதுன்னா உடனே ஒரு நாள் அந்த கடைக்கு போகிறார். அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, சார் ரியலாகவே இப்போ உங்களுக்கு ஷேவிங்கோட அவசியம் இல்லை, நல்லா தான் இருக்கீங்க, ட்ரிம்மாக தான் இருக்குது, ஒரு வாரம் இது அப்படியே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எதுக்கு நீங்கள் சும்மா பைசா வந்து கரியாக்குறீங்க, உங்களுக்கு தேவை கண்டிப்பாக பண்ணி ஆகணும்னா சொல்லுங்கள், நான் பண்ணுறேன், அது நான் பண்ணித்தரேன், என்னோட பார்வையில் தேவையில்லை, நல்லா தான் இருக்குது, லட்சணமாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்த கஸ்டமருக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படியும் இருப்பாங்களா ஆளுங்க, கட் பண்ணி விட்டா காசு கிடைக்க போகுது, அந்த காசை கூட இவர் வேணான்றாரு, நல்லா இருக்குன்றாரு, இனி ஒரு 4-5 நாளுக்கு தேவைப்படாதுன்னு சொல்கிறாரு. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, அந்த கடைக்காரர் மேலே இவருக்கு ஒரு பெரிய அபிமானம் வருது. ஜென்யூன், அவர் ரொம்ப ஜென்யூனாக பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் வருது, அவர் மேலே நம்பிக்கை வருது. அதுக்கப்புறம் இந்த கடைக்கு போகிறார். இதெல்லாம் வந்து வந்த புதுசில் அவருக்கு நடந்த அனுபவத்தை சொல்கிறாரு. அவர் கரெக்டாக கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போகிறாரா, ரியலாக தேவைப்படுதுன்னு நினைக்கிறாரா அந்த கடைக்காரரு, ட்ரிம் பண்ணி கொடுக்குறாரா, 150 ரூபா கொடுக்குறாரா, கிளம்பி போகிறார். இப்படி அந்த கடைக்கு ரெகுலராக போகிறாரு. அந்த கடைக்காரர் பார்க்குறாரு, இது தேவையில்லைன்னா தேவையில்லைன்றாரு, தேவைன்னா கட் பண்ணி கொடுக்குறாரு. இப்படி கொஞ்ச நாள் ஓடுது. ஒரு நாள் அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, சார் உங்களுக்கு ஸ்லோவாக நரையெல்லாம் வருது, டை அடிச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்மார்ட்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே அவர் கேட்குறாரு, டை அடிக்கிறதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. டை அடிக்கிறதுக்கா, அதுக்கு வந்து 400 ரூபா ஆகும் அப்படின்றார். அது ரொம்ப பாஷ் கடை. இவருக்கு இப்போ என்னென்ன, அவர் எது சொன்னாலும் நம்ம நல்லது சொல்கிறாரு அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அப்போது இவர் ஒரு டை அடிக்க ஆரம்பிக்கிறார். ஓகே, அப்படின்னா என்ன, ஒரு 150 ரூபா ப்ளஸ் அந்த டையெல்லாம் அடித்தா அவருக்கு வந்து எவ்வளோ கொடுக்க வேண்டியிருக்குன்னா 400 ரூபா கொடுக்க வேண்டி வருது.
பண்ணிக்கிறார். இப்போ மாதத்துக்கு ஒரு வாட்டி டை பண்ணுறார். அப்போ தான் அந்த வெள்ளை நிறம் வராமல் இருக்குது. இப்படி கொஞ்ச நாள் போதா, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, சார் இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் தலையில் டேண்ட்ரஃப் வர மாதிரி தெரியுது. அப்படியா? இவர் கேட்குறாரு, அப்படியா, என்ன பண்ணணும் நான் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஹேர் ஸ்பா அப்படி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், இப்போ அதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்குறாரு இவர். இவர் வந்து 1000 ரூபா ஆகும் அப்படின்னு சொல்கிறார். சார் உங்கள் முடியோட குவாலிட்டி தான் சார் ரொம்ப முக்கியம், ஹெல்த் ரொம்ப முக்கியம் முடிக்கு, அதனால் நீங்கள் அதை பண்ணால் நல்லது அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ இவர் ஏற்கனவே ஒரு மனுஷன் இடம் பெற்றிருக்கிறதுனால ஜென்யூனான ஆள் அப்படின்னு சும்மா சொல்லலை. எவ்வளோ வாட்டி வராரு, இது வரைக்கும் இந்த டேண்ட்ரஃப்கான ட்ரீட்மெண்ட் எடுங்கன்னு அவர் சொல்லலை, இந்த ஹேர் ஸ்பா பண்ணுங்கன்னு சொல்லலை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்கிறாரு. நான் சொல்கிறார். இப்போ எவ்வளோ இருந்ததுன்னா அதுக்கு 1000 ரூபா கொடுக்குறாரு. 150 ரூபா கொடுத்தாரு ஃபர்ஸ்ட்டு. எதுக்கு? ட்ரிம் பண்ணுறதுக்காக கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ வந்து ஒரு 400 ரூபா இதுக்கு கொடுக்குறாரு. எதுக்கு? அந்த டை அடிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து இப்படி கொடுக்குறாரு. இப்போ இந்த ஹேர் ஸ்பா பண்ணுறது வந்து அதுக்கு ஒரு 1000 ரூபா. 150 ரூபா ஆரம்பிச்சு இப்போ இந்த 1400 ரூபா கிட்டத்தட்ட ஒரு 10 மடங்கு கூடிடுச்சு விலை. ஆனாலும் இவர் வந்து இந்த கஸ்டமர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, அவர் ஜென்யூன் தான். ஆனால் அவர் வந்து நிறைய வாட்டி வந்து வேண்டாம் வேண்டாம் இப்போ வேண்டாம் வேண்டாம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சிருந்தா கூட அவர் பிஸ்னஸை 10 மடங்கு கூட்டிட்டார். இப்படி சர்வீஸ் கொடுத்து. ஸோ ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்றாரு, அந்த கஸ்டமரோட மனசுல இடம் பெறார். தான் ஒரு ஜென்யூனான கடைக்காரர் அப்படின்னு ப்ரூவ் பண்றார். அப்போ சேவையில எது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட இருந்து கஸ்டமர் கிட்ட இருந்து பைசா எப்படி பிடுங்கிறது அது இல்லை, கஸ்டமருக்கு எப்படி நம்ம சேவை கொடுக்கறது அப்படின்னு. அந்த சேவையை கொடுத்து அவர் மனசுல இடம் பெற்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்க என்னெல்லாம் புது புது சேவைகள் நீங்க வச்சிருக்கீங்களோ அது எது சொன்னாலும் அவர் கேட்பாரு, பண்ணுவார். ஏன்? அவருக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கை வருது. அதுக்கப்புறம் நீங்க சொல்றதெல்லாம் தாரக மந்திரம் தான் இருக்கு, அவையெல்லாம் ஃபாலோ. ஓகேவா? அதே மாதிரி நீங்க இந்த ராஜயோக சேவை பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராஜயோக சேவை ஃப்ரீ தான், இந்த பிஸ்னஸ்ன்ற விஷயமே கிடையாது. இங்க தன்னை ஆத்மாவென உணர்ந்து இனி ஒருத்தருக்கு ஆத்மான்னு புரிஞ்சு அவருக்கு நீங்க கிளாஸ் எடுத்தீங்கன்னா தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் ஆத்மால போய் தைக்கவே செய்யும். ரெண்டாவது, நமக்கு ராஜயோகத்தில் ஒரு விஷயம் தெரியும், ஆத்மான்ற பார்வையில் நம்ம எல்லாருமே சகோதர சகோதரர்கள், ஆண் பெண் பார்த்தா சகோதர சகோதரி ஆகிறோம். அப்ப என்னுடைய சகோதரனுக்கு நான் இந்த ராஜயோகம் சொல்ல போறேன் அப்படின்ற ஒரு புரிதலோட சொல்லும் போதுதான் அது வந்து ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகும். ஓகேவா? இதுல நம்ம பண்ற சேவை வந்து ஆத்மார்த்தமா அந்த ஆத்மா நல்லா இருக்கணும்னு நினைச்சு பண்ணிட்டே வாங்களேன், அந்த ஆத்மாவோட சகயோகம் நல்லா இருக்கும்.
எதுவுமே நீங்கள் பிஸ்னஸாக நினச்சி பண்ணவே முடியாது, ராஜயோகம் பண்ணவே முடியாது. எனக்கு வந்து ஒரு ஆத்மா ஒரு கேள்வியாக கேட்டிருந்தார். நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நான் யார்கிட்டையும் நம்ம ஃபோன்லலாம் பேச போகிறது, எதுவாக இருந்தாலும் அவங்க வாட்ஸ்அப்பில் கேட்கட்டும், நான் வாட்ஸ்அப்பில் பதில் சொல்கிறேன்னு சொல்லி. அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, கேள்வி கேட்டார்னா, உங்களுக்கு இந்த ராஜயோகம் யூடியூப் சேனல்னால உங்களுக்கு அந்த பொருளாதாரத்தில் பெரிய வருமானம் வராதனால இந்த முடிவெல்லாம் வந்துட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அதாவது பக்குவமாக தான் கேள்வி கேட்டார். நான் சொன்னேன், தம்பி நீங்கள் இன்னைக்கு நேரத்தில் இல்லை, நான் அன்னையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், நம்ம யூடியூப் வழியாக எனக்கு $100 வர்றதுக்கு 6 மாதம் ஆகும். $100ன்றது 80 ரூபான்னு வச்சிங்கன்னா 8000 ரூபா தான். 6 மாதத்துக்கு 8000 ரூபான்றது வந்து ஒரு வருமானம் கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. இன்டர்நெட் பில்லே எனக்கு 2500 ரூபா வருது மாதத்துக்கு. அது வேற ஒரு தம்பி கட்டுறாரு, இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம சர்வீஸ் வந்து ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு இருக்கோம், இல்லை மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகேவா? ஸோ ஒரு ஒரு செலவு ஒவ்வொரு தம்பிங்க எடுத்துக்கிறதுனால கொஞ்சம் பாரம் குறையுது. இன்னைக்கு இல்லை, அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த கதை தான் ஓடினு. இப்பவும் யூடியூப் சேனலில் வந்து எனக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகும் பேமெண்ட் வர்றதுக்கு. ஸோ வியாபாரம் எனக்கு என்னன்னா, இப்படி வந்திருந்ததுன்னா 1 லட்சம் பேர் பார்த்தாங்கன்னா மக்கள் எனக்கு காசு தரதால யூடியூப் கொடுத்துருப்பான் மாதம் மாதம். அது நடக்கலன்ற ஒரு ஆதங்கம் இருக்க தான் செய்யுது. மக்கள் கொடுக்கலையன்ற ஆதங்கம்லாம் கிடையாது. யூடியூப் ஒரு பிளாட்ஃபார்ம், சப்போஸ் 1 லட்சம் வியூஸ் ஒரு மாதம் ஒரு நாளுக்கு ஒரு வீடியோக்கு வருதுன்னா எனக்கு $30 கிடைக்கும். அப்படி வரலையே, ஒரு 300-400 பேர் தான் பார்க்குறாங்க. இது ஒரு ஆதங்கம் இருக்க தான் செய்யுது. ஆனால் இது வியாபார நோக்கத்தில் பண்ணுறோமானா கிடையாது. அப்படி பண்ணவே முடியாது ராஜகம். இப்போ நம்மள மட்டுமா யூடியூப்ல வீடியோ போடுறாங்க, எத்தனையோ பேர் போடுறாங்க, எல்லாமே ஃப்ரீயாக பார்த்துக்கலாம், எதுக்கு அவங்க காசு கொடுத்து பார்க்கணும்? அந்த எண்ணத்தில் நம்ம பண்ணலாம். இது ஒரு பேஷன். நமக்கு வந்து இறைவன் ரொம்ப பிடிக்கும். ஓகே, எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் நான் இந்த சப்ஜெக்ட்னு இல்லை, எனக்கு தெரிஞ்ச எல்லா சப்ஜெக்டை பற்றியும் நான் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடியோவே வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது எப்படி பண்ணணும், நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கணுன்றது தான். அப்போ இது வந்து நான் படித்தேன் நல்லா இருக்குன்றது எனக்கு கிடைச்சிது, அது உங்களுக்கும் சொல்ல தயார் பண்ணுறத சொல்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் இதை இப்படி தான் நீங்கள் பார்க்கணும், சரியா? ஸோ பொருளாதார நினைவு நான் இதனால நான் வந்து பேசுறதை குறைச்சிட்டேனுங்களே. பரமாத்மா வாணியில சொன்னார், உங்கள் ஆத்மால சக்தி இல்லைன்னா நீ பேசுறது வந்து அடுத்த ஆத்மா தைக்காதுன்னு சொல்லியிருக்காரு. சரி, அதனால நம்ம யோகால அதிகமாக டைம் செலவு பண்ணலாம், சும்மா பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணான்றதுக்காக இதை குறைச்சிருக்கோம்னு சொல்கிறோம். இப்போவும் நம்ம என்ன பண்ணுறோம்னா வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய மெசேஜுக்கு பதில் கொடுத்துன்னு தான் இருக்கும், நிறைய பேர் கூப்பிட்டுன்னு தான் இருக்கும். சரியா? ஸோ எதையுமே நம்ம குறைக்கல, கால் பண்ணி பேசுகிற டைமை குறைச்சிருக்கோம், அவ்வளோதான். சரி, நல்லது. இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.